இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்திலே யுத்த களங்களுக்கு கொடிகள் சுமந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு கட்டத்திலையும் அந்த கொடியை வைத்து பரக்கத்து தேடவில்லை. பத்ரிலே சுமந்த கொடி உஹது யுத்தமாகிற பொழுது அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. உஹதிலே சுமந்த கொடி ஹந்தக் யுத்தமாகிற பொழுது அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. ஹந்தக்கிலே சுமந்த கொடி ஹைபர் யுத்தத்தின் பொழுது அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. ஹைபர் யுத்தத்திலே சுமந்த கொடி வரலாற்றிலே எங்க போனது என்றும் எங்களுடைய சமூகத்துக்கு தெரியவில்லை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சுருக்கம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அல்லாஹ்வை வைத்து உதவி தேடினார்களே அல்லாமல் கொடிகளுக்கு பின்னால் ஈமானை இழக்கின்ற சமூகமாக இருக்கவில்லை. ஆனா இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தின் நிலைமை என்ன? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, மீண்டும் சொல்லுகின்றேன், எங்கிருந்து இந்த சத்தம் வருகிறது என்று பார்க்காதீர்கள், சொல்பவர்கள் யார் என்று பார்க்காதீர்கள், நிதானமாக சிந்தித்து பார்ப்பதற்காக சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் கொடிகளை நம்புகிற சமூகத்தை உருவாக்கவில்லை, படைத்தவன் ரப்பை நம்புகிற சமூகத்தை உருவாக்கினார்கள். பத்ர் யுத்த களம், அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிரம் சொச்சம் விரோதிகளை முன்னால் வைத்துக் கொண்டு என்ன செய்தார்கள்? ஒவ்வொரு சஹாபாக்கள கையிலும் கொடியை கொடுத்து இதை தொட்டு முகருங்க, இந்த கொடியால வெற்றி கிடைக்கும்டா சொன்னாங்க. இல்ல, உஹது யுத்தத்துல இடை நடுவுல சஹாபாக்களுக்கு சிறியதோர் பின்னடைவு, தோல்வி அல்ல பின்னடைவு. ரசூலுல்லாஹ்வோட பல்லு உடைஞ்சுது, முகத்துல ரத்தம் வடிஞ்சது. உடனே உஹதுல சுமந்த கொடியை கொண்டு வந்து, வாங்க தோழர்களே, இதை முத்தம் கொடுங்க, இதை தொட்டு முகருங்க, கட்சி கிடைக்கும், வெற்றி பெறலாம்டா சொன்னாங்க. இல்ல, படைச்சவன் ரப்பு கிட்ட கையேந்தி துவா கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே கொடிகளை நம்புகிற சமூகத்தை உருவாக்கவில்லை, படைத்தவன் ரப்பை நம்புகிற சமூகத்தை உருவாக்கினார்கள். ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது சகோதரர்களே? பள்ளிகள்ல ரபியுல் அவ்வல் மாசத்துல நபிகளாருக்கு கொடுக்கிற கந்தூரிக்காக என்ன செய்வார்கள்? அதுக்குன்னு ஒரு கொடியை தூக்குவாங்க. ரபியுல் ஆகிர்ல முஹியத்தீன் மௌலிதுக்காக காதிரியா தரீக்கால ஒரு கொடியை ஏத்துவார்கள். அந்த கொடியை பன்னெண்டு நாளைக்கு தொங்க வச்சு பன்னெண்டு நாள் என்ன செய்வாங்க? முஹியத்தீன் மௌலித படிப்பாங்க. ரபியுல் ரபி ஜுமாதல் ஊலா வந்தா என்ன செய்வார்கள்? நினைக்க ஷேக் தாவூது மௌலுது, அதுக்காக என்ன செய்வாங்க? ஒரு கொடியை ஏத்துவாங்க, அதுக்கு பன்னெண்டு நாள் கந்தூரி கொடுப்பாங்க. நான் நினைக்கிறேன் ஜுமாதல் ஆஹிரா வந்தா, ரெண்டாவது ஜுமாதா வந்தா என்ன பண்றாங்க? ஷேக் என்ன ஷாஹுல் ஹமீது வலி அவர்களுக்காக கொடியேத்துகிறார்கள். கொடியை ஏத்துகிற பொழுது சாதாரண விடயம் அல்ல சகோதரர்களே, அன்பாண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து நபிகளாருடைய சுன்னாவை படியுங்கள், நபித்தோழர்களுடைய வரலாற்றை படியுங்கள். கொடியை நம்புகிற சமூகமாக அவர்கள் இருக்கவில்லை. ஆனா இன்றைக்கு ஒரு கந்தூரிக்காக மஸ்ஜிதுக்கு முன்னால் தூக்கப்படுகின்ற ஒரு கொடிக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார்கள் தெரியுமா? அதை தொட்டு முகந்தால் பரக்கத்து என்று நினைக்கிறார்கள், அதை தடவினால் பரக்கத்து என்று நினைக்கிறார்கள், அதை கழுவி குடித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள்.
நஊது பில்லா, நஊது பில்லா. அந்த கொடியை தலையிலே சுமந்து சென்றால் அது ஏதோ பரக்கத்து என்று நினைக்கிறார்கள். அந்த கொடிக்கு பூசுவதற்காக ஏதோ மஞ்சள் போன்ற ஒரு சில திரவங்களை பூசுகிறார்கள். அதை தொட்டு தடவினால் ஆரோக்கியம் கிடைக்கும், பரக்கத்து கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். நஊது பில்லா, நஊது பில்லா. அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரங்களை எல்லாம் சாதாரண படைப்பினங்களுக்கு கொடுத்தால் ஈமானை பாதுகாக்க முடியுமா? ஈமானை பாதுகாக்க முடியுமா? அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை படிக்காததனால, நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறையை படிக்காததனால நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே, நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. இந்த கல்முனைவாழ் இஸ்லாமிய உறவுகளை அழைத்து சொல்லுகின்றேன், நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். கொடி என்ற போர்வையில் எங்களுடைய ஈமான் கலட்டி எடுக்கப்படுகிறது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் கொடியை அடையாளத்துக்கு தூக்கினார்கள். கொடியை ஈமானை உடைக்கின்ற காரியமாக வைக்கவில்லை. கொடிக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொடுக்கவில்லை. இப்ராஹிம் நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் என்ற ரப்பு அல்லாஹ் தான் நோயை குணப்படுத்துறான்னு சொன்னாங்க. ஜக்கரியா நபி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது என்னுடைய இறைவா உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு ஒரு சந்ததியை தாண்டு துவா கேட்டாங்க. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத பொழுது அல்லாஹ் கிட்ட தான் துவா கேட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? படைத்தவன் ரப்பிடத்தில் தான் பிரார்த்திக்க வேண்டும், அவனிடத்தில் தான் உதவி தேட வேண்டும், அவனிடத்தில் தான் பரக்கத்து தேட வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித் தருகின்ற பொழுது ஒரு கொடியிலே கொண்டு போய் ஈமானை அடகு வைத்து விடுகிறோம் என்றால் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், நிதானமாக சிந்தித்து பாருங்கள். ஈமானை இழக்கின்ற காரியங்களை, அல்லாஹ்வுக்கு நிகராக ஷிர்க்கு செய்கின்ற காரியங்களை செய்து ஈமானை பழுதாக்கி விடக்கூடாது. செய்கின்ற காரியங்கள் நன்மை இழந்து போக வேண்டி வரும் என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு இது போன்ற கொடியேற்ற நிகழ்வுகளில் நடக்கின்ற கொடியின் மீது இருக்கின்ற நம்பிக்கை, அந்த ஷிர்க்கிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே.